கிறிஸ்து நாமத்தினால் என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். உலகமெங்கும் இருக்குதான எல்லா கிறிஸ்தவர்களும் இன்றைய நாள் ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியாக கொண்டாடுறாங்க. என்னது? உண்மையாக உயிர்த்தெழுந்தாரா? தெரியுமா உங்களுக்கு எல்லாம் உண்மையாக உயிர்த்தெழுந்தாருன்னு நம்புறீங்களா? அதை இயேசு கிறிஸ்து மரிச்சு உயிர்த்தெழலை அப்படின்னு சொன்னால் நான் இங்கே வந்து நிற்கிறதும் வேஸ்ட்டு, இங்கே வந்து இப்படி உட்கார்றதும் வேஸ்ட். அவர் உயிர்த்தெழவில்லை உயிர்த்தெழவில்லைன்னு சொன்னால் ஒரு மனிதனுடைய பாவம் என்ன செய்யாது? மன்னிக்கப்படாது. நாங்கள் பேசுறதான வசனமும் வீணாதான் இருக்கும். நாங்கள் சொல்றதான இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையும் வீணாதான் இருக்கும். அவர் உயிர்த்தெழுந்தனாலே, அவர் உயிரோடு இருந்தபடினாலே நம்ம யாவருக்கு என்ன வந்தது? ரட்சிப்பு வந்தது, ஒரு விசுவாசம் வந்தது. ஏன்? அவர் மூலமாக தான் நமக்கு பாதுகாப்பு, அவர் மூலமாக தான் நமக்கு ரட்சிப்பு, அவர் மூலமாக தான் நமக்கு ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படிக்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்தார், அடிக்கப்பட்டார், மரிச்சார், மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார். அதை எல்லா கிறிஸ்தவ மக்களும் என்ன செய்றாங்க? நம்புறாங்க. நம்புறபடினால்தான் அவங்க யாரா இருக்கிறாங்க? கிறிஸ்தவங்களா இருக்கிறாங்க. நாமும் அவரை நம்புவோம் சொன்னாக்கா நாமும் கிறிஸ்தவங்களா இருப்போம். இல்லை நாம எல்லாரும் சொல்றதுனால நானும் சொல்றேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்னாக்கா நாம எப்படி இருப்போம்? கிறிஸ்தவங்களா இருக்க மாட்டோம். பேருக்கு என்ன செய்வோம்? பேர்ல என் பேர் சைமன், பேர் ஒன்றா என்ன செய்யலாம்? கிறிஸ்தவ பேரா இருக்கலாம். ஆனால் என் கிரியை எப்படி இருக்காது? கிறிஸ்துவுக்குரிய கிரியை இருக்காது. ஆனால் உண்மையாகவே நான் நம்புறபடினாலே இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார்னு சொல்லி என் உள் மனசுல இருந்து நம்புறபடினாலே நானும் என்னவா இருக்கிறேன்? கடவுளுடைய பிள்ளையா இருக்கிறேன். சரி, ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். லூக்கா எழுதிய சுவிசேஷ புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது பத்து வசனங்கள் வாசிக்கிறோம். பத்து வசனங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா, முதல் வசனத்தை வாசிக்கலாமா யாராவது ஒருத்தர்?
வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே தாங்கள் ஆயத்தம் பண்ணின கந்தவர்க்கங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டு வேறு சில ஸ்திரீகளோடும் கூட கல்லறையினிடத்தில் வந்தார்கள்.
போதும், முதல் வசனம் வாசிச்சது போதும். அங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வாரத்தில் முதலாம் நாள் அதிகாலையிலே தாங்கள் ஆயத்தம் பண்ணின கந்த வர்க்கங்களை எடுத்துக்கொண்டு யார் போறதா? ஸ்திரீகள் போறாங்க. எங்க போறாங்க? கல்லறைக்கு போறாங்க, சுடுகாட்டுக்கு போறாங்க. இப்ப நம்மளாம் போவோமா?
போக மாட்டாரு.
யாரும் போக மாட்டோம். ஏன்னா நமக்கு இல்லைன்னா அது சுடுகாடுனாலே ஒரு பயம்.
அவன் சொல்றான், நீ யாருன்னு சொல்ல மாட்டீங்க.
சுடுகாடுனா நமக்கு என்னது ஒரு பயம். இருட்டா இருந்தாலே நமக்கு பயம்.
போறோம்.
இப்ப இருட்டா இருக்குங்க, அந்த இருட்டை பார்த்தா நமக்கு என்ன வரும்? ஒரு பயம். நம்ம போக மாட்டோம். ஆனா இந்த ஸ்திரீகள் என்ன செய்யறாங்கன்னா, அவங்க வா அதிகாலையில அதிகாலை என்ன செய்யறாங்கன்னா, அவங்க ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா அந்த கந்தவர்க்கங்களை வாசனை திரவியங்களை எடுத்துக்கிட்டு இப்ப எங்க போறாங்க? கல்லறைக்கு போறாங்க, சுடுகாட்டுக்கு போறாங்க. அடுத்து அடுத்த வசனம் வாசிக்கலாம்.
கல்லறையை அடைத்திருந்த கல் புரட்டி தள்ளப்பட்டிருக்கிறதைக் கண்டு.
இப்ப அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம் ஆயிடுச்சு. என்னன்னாக்கா அந்த கலர் என்ன செஞ்சாங்களாம், மூடி வச்சிருந்தாங்களாம். இப்ப அந்த கல்லு என்ன இருக்கு, கலரை மூடி வச்சிருந்தாங்க, அந்த கல்லு திறந்துருக்குன்னு சொல்லி என்ன செய்றாங்க அவங்க ஆச்சரியப்படுறாங்க. மூணாவது வருஷத்துல பார்க்கிறோம், உள்ளே பிரவேசித்து கர்த்தராகிய இயேசுவின் சரீரத்தை காணாமல். இப்ப என்னவா, உள்ள வச்சிருந்த பாடியை காணோம். இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சாங்க, அவங்க கண்ணு முன்னாடி தான் செஞ்சாங்க, சிலுவையில அடிச்சு சாகடிச்சாங்க. அவங்க கண்ணு முன்னாடி தான் என்ன செஞ்சாங்க, கல்லறை உள்ள வச்சாங்க. வச்சுட்டு யாரும் எடுத்துட்டு போயிடக்கூடாது சொல்லி என்ன செஞ்சாங்க, ஒரு பெரிய கல்லை வச்சு மூடி வச்சுட்டாங்க. அதுக்கு காவல் வேற ரெண்டு பேர் வச்சிருந்தாங்க. இப்போ வந்து பார்க்கும்போது காவலெல்லாம் யாரும் காணோம். மூடி இருந்த கலரி இப்ப என்னது திறந்துருக்கு, உள்ள பாடியையும் காணும். அடுத்த வசனம்.
அதை குறித்து மிகுந்த கலக்கமடைந்திருக்கையில் பிரகாசமுள்ள வஸ்திரம் தரித்த இரண்டு பேர் அவர்கள் அங்கே அருகே நின்றார்கள்.
இப்ப பார்க்கும்போது என்ன செய்றாங்களா, அதை குறித்து அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, என்ன வந்திருக்கும், ஒரு பயம் வேற வந்துருச்சு, ஒரு பயம் வேற வந்துச்சு. இப்ப ச- சரீரத்தை வேற காணுமே, பாடியை வேற காணுமே, யார் எடுத்து போயிருப்பாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல சொல்லி அப்படியே அவங்க யோசிச்சுட்டே இருக்கும்போது பிரகாசமுள்ள வஸ்திரம் தரிச்ச ரெண்டு பேரும் என்ன செய்றாங்களாங்க, வந்து அங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஐந்தாம் வசனத்துல பாருங்க, அந்த ஸ்திரீகள் பயப்பட்டு தலை கவிழ்ந்து தரையை நோக்கி நின்றார். நிற்கையில் அந்த இரண்டு பேரும் அவர்களை நோக்கி, உயிரோடு இருக்கிறவர் நீங்கள் மருத்துவத்தில் தேடுகிறது என்ன? அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். இப்ப அவங்க சொல்றாங்க, உயிரோடு இருக்கிறவரை மருத்துவ இடத்துல தேடுகிறது என்ன? மரிச்சவங்களாம் எங்க இருப்பாங்க? கல்லறையில இருப்பாங்க, சுடுகாட்டுல இருப்பாங்க. உயிரோடு இருக்கிறவங்க எங்க இருப்பாங்க? சுடுகாட்டுல இருக்க மாட்டாங்க, வெளியில மக்கள் வாழ்ற பகுதியில அவங்க வசிப்பாங்க. நம்மளாம் உயிரோடு இருக்கிறோமா? அதனாலதான் நம்ம வீட்டுல இருக்கிறோம். ம- மறிச்சு போயிருந்தோம்னா உள்ள வச்சு என்ன செய்வாங்க, பெட்டி நல்லா அடிச்சு ஆணி அடிச்சு உள்ள போட்டு புதைச்சிருவாங்க. அந்த காலத்துல புதைக்கிறது இல்ல, ஒரு குகையில தான் வைப்பாங்க. அப்படிதான் வச்சிருந்தாங்க. ஆனா அந்த தூதர்ல வந்து சொல்றாங்க, அவர் யார் யார் அவரு? அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்து எழுந்துட்டார். அவர் உயிரோடு இருக்கிறவரை நீங்க ஏன் மறிச்ச இடத்துல, மறிச்சவங்க இருக்கிற இடத்துல வந்து தேடுறீங்க, அவர் உயிர்த்து எழுந்துட்டார் சொல்லி சொல்லுவார். அந்த ஆறாம் வசனத்துல பார்க்கும், அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். இன்னைக்கு நம்ம பார்க்கறதான தலைப்பு வேத வசனமும் அதுதான். அவர் இங்க இல்லை, அவர் என்ன செஞ்சாரு? உயிர்த்தெழுந்துட்டாரு. உலகத்திலே ஒரே ஒரு கலர் தான் ஓப்பன்ல இருக்குது, பாடி இல்லாம இருக்கிற ஒரே கலர் இதுதான், இயேசு கிறிஸ்துடைய கலரை மட்டும்தான். மற்ற எல்லா கலர்லயும் என்ன எலும்பாவது இருக்கும், பெட்டிக்குள்ள எலும்பாவது இருக்கும். கொ- கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நாங்கள் போயிட்டு இருக்கோம். அந்த சபையில ஒரு வயசான ஒருத்தர் இறந்துட்டார். இறந்தோன்னா அவர் செஞ்சாங்க, ஒரு பெட்டியில வச்சு அடக்கம் பண்ணிட்டாங்க. அடக்கம் பண்ணி புதைச்சிட்டாங்க. இப்போ சென்னையெல்லாம் வந்து என்ன கிடையாதுன்னா இடம் கிடைக்காது, புதைக்கிறதுக்கு இடம் கிடைக்காது. அதே இடத்துல தான் தோ- தோண்டுவாங்க. அதுக்கடுத்து அவருடைய மருமக இறந்துட்டாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க அவங்களே ஒரு பெட்டி செஞ்சு எடுத்துட்டு போய் வைக்கிறதுக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்போ பெட்டி வைக்கிறதுக்கான பள்ளம் தோண்டும் போது ஏற்கனவே வச்சவருடைய இடத்த தான் தோண்டிருக்காங்க. தோண்டி பார்த்தா என்னதான் கிடைச்சதாங்க, வெறும் எலும்பு தான் கிடைச்சது. அந்த எலும்பையும் ஒரு கட்டப்பையில போட்டு இந்த பெட்டியிலே வச்சு அதே இடத்துல புதைச்சிட்டாங்க. அவர் என்ன ஆயிட்டாரு? அவரு மரிச்சு போயிட்டாரு. இப்ப என்ன கிடையாதுங்க, அவர் ஜீவன் கிடையாது. ஆனா என்ன இருக்காங்க? அவருடைய எலும்பு இருக்கு. உயிரோடு இருந்தா எலும்பு கிடையாது, சர சரீரமே இருக்கும், வீட்டுல இருப்பார். அவர் மரிச்சு போனதுனால என்ன ஆயிட்டாரு அவரு? அங்க சுடுகாட்டுல தான், பெட்டியில் தான் வைக்க வேண்டியதாயிடுச்சு. ஆனா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படி கிடையாது. அவர் உயிர் தெழுந்து விட்டாரு. அவர் உயிர் தெழுந்தபடினாலே நமக்கு என்னென்னலாம் கிடைக்குது அதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தார் இல்லையா, அதனால நமக்கு என்னென்ன கிடைக்கும், எதெல்லாம் கிடைக்கும், எதெல்லாம் கிடைக்காது நமக்கே தெரியல. இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தபடினால நமக்கு என்னென்ன கிடைக்கும் சொல்லி, என்னென்ன கிடைக்காது சொல்லி நமக்கே தெரியும். ஆனாலும் ஒரு சில வசன ஆதாரங்களோடு கூட நம்ம என்ன செய்வோம் இன்னைக்கு பார்க்கிறோம். முதலாவதாக யோவானுக்கு எழுதிய சுவிசேஷ புத்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம், பதினொன்னு இருபத்தஞ்சு வாசிங்கம்மா.
இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
என்ன சொல்றாரு இப்ப ஆண்டவர்? நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
ஜீவனுமாயிருக்கிறேன். மரித்தாலும் பிழைப்பான்.
நமக்கு கிடைக்கிற முதல் பாக்கியம் என்ன தெரியுமா? நம்ம செத்து போனாலும் உயிரோட வருவோம். எப்ப எப்ப நம்ம உயிரோட வருவோம்? செத்து போனாலும் வசனத்துல என்ன சொல்லியிருக்கு? விசுவாசிக்கிறவங்க மட்டும்தான். விசுவாசிக்காதவங்க என்ன செய்ய மாட்டாங்க? வரமாட்டாங்க. விசுவா இயேசு கிறிஸ்துவ தெய்வம்னு சொல்லி விசுவாசிக்கிறவங்க, தன்னுடைய வாழ்க்கையில தெய்வமா ஏற்றுக்கொண்டவங்க, அவரை மாத்திரம் நம்புறவங்க மரிச்சாலும் என்ன செய்வாங்க? உயிரோட வருவாங்க. இயேசு கிறிஸ்து வரும்போது என்ன செய்வாங்க? உயிரோடு கூட வருவாங்க சொல்லி பார்க்கணும். நாம இயேசு கிறிஸ்து விசுவாசிப்போம்னு சொன்னா அவர் மரித்ததுக்கான ஒரு நோக்கம் இருக்கு. அவர் எதுக்காக மரித்தாரு? அவரை விசுவாசிக்கிறவங்களும் என்ன செய்வாங்களாம்? உயிரோடு கூட வரும்படிக்காக. நாம் அவரை விசுவாசிக்கும் பொழுது நாமும் கூட என்ன செய்வோம்? இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தது போல நாமும் கூட உயிர்த்தெழுவோம். அல்லேலூயா. ஆகையினால இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தனால நமக்கு கிடைக்கிறதான ஒரு பாக்கியமா இருக்கு. இரண்டாவதாக பார்க்கிறோம், அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம்.
அவன் கிறிஸ்துவனுடைய ஆத்துமா பாதாளத்திலே விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான்.
அல்லேலூயா. என்ன சொல்லப்பட்டிருக்கு? முப்பத்தி ஒன்னா திரும்ப படிமாத. அவன்
அவன் கிறிஸ்துவனுடைய ஆத்துமா பாதாளத்திலே விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான்.
ஆஹ் இப்ப இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரத்தை குறித்து சொல்லியிருக்காங்க. கிறிஸ்துவனுடைய ஆத்மா பாதாளத்திலே விடப்படுவது இல்லை, அவருடைய மாம்சம் அழிவை காண்பதும் இல்லை. இப்ப இயேசு கிறிஸ்துவனுடைய மாம்சம் அழிவுக்குள்ளாக போச்சா?
எல்லாருடைய மாம்சமும் எங்க தான் போகுது? அழிவுக்குள்ளாக. இங்க மண்ணிலிருந்து வந்த எல்லா சரீரமும் மண்ணுக்கு தான் என்ன செய்யும்? திரும்ப போகும். நம்மளை புதைச்சதுக்கு அப்புறம் என்ன செய்யும்? மண்ணிலிருந்து வர புழு வந்து என்ன செய்யும்? நம்மளை கடிச்சு எல்லா சரீரத்தையும் அது என்ன செஞ்சிடும்? சாப்பிட்ரு. ஏன்னாக்கா நம்ம எங்கிருந்து தான் வந்தோம்? மண்ணிலேருந்து வந்தனால நம்ம மண்ணுக்கே போறோம். புழு என்ன செய்யுது? சாப்பிடுது. ஆனால் இயேசு கிறிஸ்து மண்ணிலேருந்து வரல. அவர் எங்கிருந்து வந்தவர்? பரலோகத்திலிருந்து வந்தவர். ஆனா இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம் என்ன செய்யுது இல்லையா? மண்ணிலே கிடையாது. அவருடைய ஆத்மா என்ன செய்யல? பாதாளத்திலையும் இல்லை. அந்த ஆத்மா பரலோகத்துக்கு போனது. அந்த இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு போனார். அவர் மறுரூபமான ஒரு சரீரத்துல அவர் என்ன செஞ்சாரு? மாற நம்மையும் என்ன செய்ய போறாரு? அவரு மறுரூப சரீரத்துக்குள்ளாக நம்மையும் மாற்ற போகிறாரு இயேசு கிறிஸ்து. அதற்காகத்தான் இந்த பூமியில மனிதனாக பிறந்து மரித்து மூன்றாம் நாள் எழுந்து உயிரோடு எழுந்தார். அவர் உயிர்த்தெழுந்தபடினாலே நாம் என்ன செய்வோம்? உயிரோடு கூட எழுந்திருப்போம். நம்முடைய சரீரமும் நம்முடைய ஆத்தாமும் ஆத்மாவும் பாதாளத்துக்கு போகாது. எப்பொழுது? இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்து எனக்காக உயிர்த்தெழுந்தார் சொல்லி நீங்க விசுவாசிக்கும் பொழுது, நம்பும் பொழுது, சும்மா பேச்சுக்கு இல்லை, உண்மையாகவே சத்தியமாகவே நிச்சயமாகவே நீங்க நம்புவீங்க சொன்னா நீங்க என்ன செய்ய மாட்டீங்க? பாதாளத்துக்கு போக மாட்டீங்க. பாதாளத்துல எப்பவுமே அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும். எப்போதும் என்ன செய்யும்? கூச்சலும் சத்தமுமா இருக்கும். அங்க எப்பொழுதுமே துன்பப்படுவாங்க. இப்ப நமக்கு எப்படி அனலா இருக்கா? இது போல நூறு மடங்கு அனல் இருக்கும் அங்க. அங்க எப்படி இருக்கும்? நூறு மடங்கு அனல் இருக்கும். நம்ம இதையே தாங்க முடியல, இதுக்கே நமக்கு கஷ்டமா இருக்கு. அங்க போனா எப்படி இருக்கும்? அதனால அங்க நம்முடைய ஆத்மா போகாதபடிக்கு, நம்முடைய சரீரம் அந்த மண்ணிலேயே அழிஞ்சு போகாதபடிக்கு இருக்கணும்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கணும், நம்பணும். நம்முடைய ஆத்மா அழிவுக்கு போகாதபடிக்கு இருக்கதான் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சாரு? உயிரோடு கூட எழுந்தார். அவர் உயிரோடு கூட எழுந்தபடினால் நாமும் உயிரோடு கூட எழுந்திருப்போம். அவருடைய அவர் உயிரோடு கூட எழுந்தபடினாலே நம்முடைய ஆத்மாவும் நம்முடைய சரீரமும் அழிவுக்கு நேராய் போகாதபடிக்கு அவர் என்ன செய்வாரு? பாதுகாப்பை தருவேன்னு சொல்லி சொல்லுகிறார். அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது அதே அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம், நான்கு முப்பத்தி மூன்று.
கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள்.
இருமா, தப்பா படிக்கிற போல இருக்கு.
அவர்கள் எல்லார் மேலும்
நாலு முப்பத்தி மூணு கரெக்ட் தானா? சரிப்பா, திரும்ப படிக்கும், நான் தான் தப்பா பார்த்துட்டேன். படிமா படிமா, கரெக்டாக தான் படிக்கிறேன் நீ. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இயேசுவின்
உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லார் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தபடினாலே நமக்கு என்ன கிடைக்குதுன்னா பூரணமான கிருபை உண்டாகுது. என்ன கிடைக்குது? ஒரு பூரணம் சொன்னா ஒரு முழுமை.
முழுமைக்கு அது ஒரு வார்த்தை தான் என்னது? பூரணம். முழுமையான கிருபை நமக்கு கிடைக்கிறது. எப்பொழுது கிடைக்கிறது? அவர் உயிர்த்தெழுந்தபடினாலே, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தபடினாலே கிருபையாக என்ன செய்து நமக்கு அது கிடைக்குது சொல்லி பார்க்கிறோம். நாம இயேசு கிறிஸ்துக்காக சாட்சியை வாழ்வோம் சொன்னா, இயேசு கிறிஸ்துவை சாட்சியை அறிவிப்போம் சொன்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவங்க என்ன செஞ்சாங்களாம்? அப்போஸ்தலர்கள்லாம் இயேசு கிறிஸ்து குறித்து சாட்சி கொடுத்தாங்க, சாட்சி பகர்ந்தாங்க. என்னன்னு என்னன்னு சாட்சி சொன்னாங்க? இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட எழுந்துட்டாரு, நீங்க சிலுவையில் அறைஞ்சதான இயேசு கிறிஸ்து, நீங்க கல்லறையில அடக்கம் பண்ணதான இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட எழுந்தார் சொல்லி அவங்க என்ன செஞ்சாங்க? பலமாக சாட்சி சொன்னாங்க. அப்படி சாட்சி சொன்னபடினால முழுமையான கிருபை அவங்களுக்கு கிடைத்தது. நாமும் கூட இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தபடினால இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் சொல்லி சாட்சி சொல்லுவோம் சொன்னா, சாட்சியாய் வாழ்வோம் சொன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? முழுமையான கிருபை நமக்கும் கிடைக்கும். அடுத்தபடியா பார்க்கும்பொழுது அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். இருபத்தி ஆறு.
தீர்க்கதரிசிகளும் மோசேயும் முன்னமே சொல்லியிருந்தபடியே கிறிஸ்து பாடுபட வேண்டியதென்றும் மரித்தோர் உயிர்த்தெழுதலில் அவர் முதல்வராகி சுய ஜனங்களுக்கும் அந்நிய ஜனங்களுக்கும் ஒளியை வெளிப்படுத்துகிறவர் என்றும் சொல்லுகிறேன் சொல்லுகிறேனேயன்றி வேறொன்றையும் நான் சொல்லுகிறதில்லை என்றார்.
ம் அல்லேலூயா.
அல்லேலூயா.
அடுத்தபடியா பார்க்கும்போது அவர் எதற்காக உயிர்த்தெழுந்தார்? ஒளியை கொடுக்கும்படிக்காக. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அவர் ஒளி வீசும்படிக்காக அவர் உயிரோடு கூட எழுந்தார். அணைந்து போகும்படிக்காக அல்ல, நம்முடைய தீபங்கள்லாம் வெளிச்சம் தரும்படிக்காக, பிரகாசிக்கும்படிக்காக, ஒளியை கொடுக்கும்படியாக இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட எழுந்தார். நம்முடைய வாழ்க்கையில அவர் ஒளி தரணும்னு சொன்னா அந்த உயிர்த்தெழுந்தான இயேசு கிறிஸ்து நாம விசுவாசிக்கணும். நம்முடைய வாழ்க்கையில அவர் ஒளியாக வெளிச்சமாக இருக்கும்படிக்காகவே கர்த்தர் பூமியில மரித்து மூன்றாம் நாள் மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார் என்று பார்க்கிறோம். கடைசியாக பார்க்கும்போது ரோமர் முதல்ல ரோமர் ஒன்னாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவரும் பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதனென்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாயிருக்கிறார்.
அல்லேலூயா. இந்த இடத்துல பார்க்கும்போது அவர் யாருடைய குமாரன்னு சொல்லி உயிர்த்தெழுந்தபடினாலே அவர் என்ன செஞ்சார்? அவரு நிரூபிச்சு காண்பித்தாரு. நாமளும் உயிர் தெழுவோம் சொன்னா நாம யாருடைய குமாரன்னு சொல்லி நிரூபிச்சு காட்டுவோம். நாம் இயேசு கிறிஸ்துனுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி நாம் நிரூபிக்கணும் சொன்னா நம்ம என்ன செய்யணும்? மரித்து உயிர் தெழ வேண்டும். இயேசு கிறிஸ்து பிள்ளையா நாம் வாழ்வோம் சொன்னா நாம் என்ன செய்வோம்? மரித்து உயிர் தெழுவோம். அப்ப ஏ இயேசு கிறிஸ்துனுடைய பிள்ளையாய் வாழ்வதற்கு நாம் என்ன செய்யணும்? நம்முடைய கிரியைகள்ல, நம்முடைய செயல்களில் நாம் அதை வெளிப்படுத்த வேண்டும். நாம் பேசுகிறதான பேச்சு, நாம் செய்கிறதான காரியங்கள், உதவிகள், நாம் காட்டுகிறதான அன்பு, உதவி எல்லாம் எப்படி இருக்கணும்? இயேசு கிறிஸ்துவை போல இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்னு சொன்னா, நம்முடைய கிரியைகள்லாம் கிறிஸ்து வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கும்னு சொன்னா நாம் என்ன செய்வோம்? உயிர்த்தெழுவோம் என்று இங்கே பார்க்கிறோம். அவர் உயிர்த்தெழுதலை என்ன செய்றாரு? கிரியின் மூலமாக வெளிப்படுத்தினார் என்று சொல்லி சாட்சி பகர்ந்தார் என்று இங்கே பார்க்கிறோம். அடுத்த வசனமாக பார்க்கும்போது ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், ரோமர் ஆறு ஐந்து.
ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம்.
அல்லேலூயா. நாம அவருடைய மரணத்தின் சாயலை இணைக்கப்பட்டிருப்போம் சொன்னா உயிர்த்தெழும் சாயலையும் நம்ம இணைக்கப்பட்டிருப்போம். என்னது மரணத்தின் சாயல்? மரணத்தின் சாயல் என்னது? உயிர்த்தெழுதின் சாயல் நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்ப இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுது போல நாம என்ன செய்யோம்? உயிர்த்தெழுவோம். மரணத்தின் சாயல் என்னது? இயேசு எப்படி மரிச்சார்? எப்படி மரிச்சாரு? சந்தோஷமா மரிச்சாரா? கொடுமை பண்ணி என்ன செஞ்சாங்க? அவரை சாகடிச்சாங்க. நமக்கு சாதாரண ஒரு தலைவலினாலேயே என்ன செய்ய முடியல, தாங்க முடியல. அந்த இயேசு தெய்வமா, அவர் தெய்வமா இருந்தா என் தலைவலி என்ன செஞ்சிருப்பாரு? மாத்திருப்பார். நம்ம என்ன செய்வோம்? சொல்லிடுவோம். நம்ம நினைச்சது நடக்கலன்னா இந்த தெய்வத்துக்கு கண்ணு இல்லை காலு இல்லை, இவ்வளோ கஷ்டப்படுறேன் நான், பார்க்க மாட்டாரு, கேட்க மாட்டாரு, நான் பண்ற ஜபத்தை என்ன செய்ய மாட்டாரு, கேட்க மாட்டாரு அப்படின்னு. இயேசு கிறிஸ்து பிதாவுடைய செல்ல குமாரன். யாரு? செல்ல பிள்ளை. செல்ல பிள்ளைக்கு நம்ம என்ன செய்வோம்? எல்லாமே தருவோம். செல்ல பிள்ளைக்கு உங்க வீட்டுல யார் செல்ல பிள்ளை? மூணு பேருமே செல்ல பிள்ளை தான். அம்மாவுக்கு என்னதான் மூணு பேருமே செல்ல. எங்க வீட்டுல ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் என்ன செஞ்சுப்பாங்க? மாத்தி மாத்தி சொல்லிப்பாங்க, நீ தான் செல்ல பொண்ணு, நீ தான் செல்ல பொண்ணு சொல்லிப்பாங்க. அவங்களுடைய பார்வையில இங்கிருந்து பார்க்கும்போது அவ தான் செல்ல பிள்ளையா இருக்கும் போலோ, இங்கிருந்து பார்க்கும்போது இல்லை இவ தான் செல்ல பிள்ளையா இருப்பாளோ. ஆனா இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு செல்ல பிள்ளையா இருந்தாராம். செல்ல பிள்ளையா இருந்தவர் என்ன செஞ்சாரு? இப்ப பூமியில நமக்காக, நாமெல்லாம் பாவிகளாகி நம்மையெல்லாம் மீட்கும்படிக்காக, நம்மெல்லாம் அந்த அதுக்கு ஒரு ஒரு துளி அளவு கூட என்ன கிடையாது, தகுதி கிடையாது. அந்த பரலோக பாக்கியத்தை பெறுவதற்கு துளி அளவும் தகுதி கிடையாது. நம் மீது தேவன் வைத்த அன்பின் நிமித்தமாக என்ன செய்றாரு? அவருடைய குமாரனாகி செல்ல பிள்ளை என்ன செய்றாரு? பூமிக்கு அனுப்புனாரு. பூமிக்கு அனுப்பி பாடுபடும்படிக்காக, கஷ்டப்படும்படிக்காக, சிலுவையில கோரமான சிலுவையில மரிக்கும்படிக்காக விட்டு கொடுத்தா. நாம விட்டு கொடுப்போம்? நம்ம பிள்ளைய கஷ்டப்படுறத விட்டு கொடுப்போமா? பிள்ளைக்கு போல பிள்ளைக்கு போல நம்ம என்ன செய்வோம்?
தன்னுடைய
நான் வேணா ஒரு அடி வாங்கிக்கிறேன், பிள்ளையே விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா தேவன் என்ன செஞ்சாரு? அவருடைய சொந்த குமாரன் என்ன செஞ்சாரு? கஷ்டப்படும்படிக்காக, சிலுவையில மரிக்கும்படிக்காக, சிலுவையில தொங்கும்படிக்காக. அந்த சிலுவையுடைய சிலுவை மரணம் என்பது வந்து இந்த உலகத்துல யாருமே அனுபவிக்க முடியாத ஒரு மரணம். மிக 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 கடினமான ஒரு மரணம். அதை நினைச்சு பார்த்தோம்னு சொன்னாக்கா அன்னைக்கு நைட் தூங்க முடியாது. சிலுவை மரணத்தை நம்ம நீங்க, நீங்க நினைப்பீங்கன்னு சொன்னா நைட்டு நீங்க என்ன செய்ய முடியாது? தூங்க முடியாது. அது போல ஒரு கோரமான தண்டனையை நமக்காக என்ன செஞ்சார் அவரு? ஏற்றுக்கொண்டார். அந்த மரணத்துல நாமும் இணைக்கப்பட்டிருப்போம்னு சொன்னா இயேசுவை போல நானும் என்ன செய்வேன்? இயேசு யாருக்காக கஷ்டப்பட்டாரு? நமக்காக கஷ்டப்பட்டாரு.
நம்ம யாருக்காக கஷ்டப்படுறோம்? நம்ம குடும்பத்துக்காக, நம்ம பிள்ளைங்களுக்காக கஷ்டப்படுறோம். அப்ப இயேசு போல நாமளும் இருப்போமா? அவருடைய மரணத்தில் நாம இணைக்கப்படுவோமா? ஒரு நாளும் முடியாது. இயேசுவை போல நாம் மரணத்தில் இணைக்கப்படணும்னு சொன்னா இயேசு கிறிஸ்து எப்படி மற்றவங்களுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தாரோ அது போல நாம் என்ன செய்யணும்? மற்றவங்களுக்காக நம்மால் முடிந்த அளவுக்கு, எல்லாராலையும் முடியாது, ஆனால் முடிந்த அளவுக்கு என்ன செய்யணும்? முயற்சி செய்யணும். உதவி செய்வதில், அவங்களுக்கு உதவி செய்வதில், அவங்களுக்கு அன்பு பாராட்டுவதில்லை, அவங்களுக்கு இரக்கம் பாராட்டுவதில்லை, அவங்களுக்கு தேவையில சந்திப்பதில்லை, நமக்கு எந்தெந்த வழியெல்லாம் நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நமக்கு முடியுமோ எல்லா விதத்திலும் செய்யணும். நன்மை செய்ய திராணி இருக்கும்போது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் போனால் பாவம். அது என்னது? எனக்கு வந்து இப்போ இந்த பாப்பாவுக்கு உதவி செய்யறதுக்கான ஒரு திராணி இருக்கு, ஒரு பலன் இருக்கு எனக்கு அப்படின்னா, அது அந்த பாப்பாவுக்கு அந்த நேரம் தேவைப்படுது. அப்போ அந்த நேரம் நான் செய்யலைன்னு சொன்னா அது எனக்கு என்னவா இருக்கு? பாவமா இருக்கு. இது போல எல்லா நபரும், எல்லா பிள்ளைகளும், எல்லா மனிதர்களும் அவங்களுடைய வாழ்க்கையில மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொன்னா அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி என்ன செய்யணும்? நன்மை செய்யணும், உதவி செய்யணும். நம்மால் முடிந்த முதல் உதவி என்ன தெரியுமா? ஜெபம் பண்றது. முதல் உதவி என்னது? ஜெபம் பண்றது. ரெண்டாவது, அவங்கள பத்தி மற்றவங்க சொல்லுவதான தப்பான அந்த வார்த்தைகளை கேட்காம இருக்கிறது. நாமளும் மற்றவங்க இடத்துல செய்ய தப்பா அதை தூற்றாம இருக்கிறது. இதெல்லாம் என்னது? முதல் உதவி, மிக மிக முக்கியமானது. காசு பணம் கொடுக்கலனாலும் அவங்கள பத்தி பேசாம இருக்கிறது அது உதவிதான். என்னை பத்தி என்ன செய்றாங்க, ஒரு மாதிரி பேசுறாங்க, அந்த பையன் சரியில்லைங்க, அந்த பாஸ்ட்டு சரியில்லைங்க அப்படின்னு சொல்லி நாலு பேர் பேசுறானாக்கா அதை கேட்டுட்டு வேற ஒருத்தர்கிட்ட போய் அது ரெண்டு மடங்கா சேர்த்து சொன்னோம்னாக்கா அது என்னது? உதவி கிடையாது, அது தவறான ஒரு செயல். நம்மால் முடிந்த வரைக்கும் மற்றவங்களுக்கு ஏ மற்றவர்களை ஏளனமாக பேசாமல், மற்றவர் தரைய தரம் தாழ்த்தி பேசாமல், குறை சொல்லாதபடிக்கு நாம் இருக்கிறது தான் முதல் உதவியாக இருக்குது. ஆகினாலே இயேசு கிறிஸ்து எப்படி அவர் மரணத்திலே தன்னை வெளிப்படுத்தினாரோ, நம்முடைய தன்னுடைய அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தினாரோ, அதுபோல நாம் இயேசு கிறிஸ்துவோடு கூட மரணத்திலே நாம் இணைக்கப்படுவோம் சொன்னா அவர் உயிர்த்தது போல நாமும் கூட உயிரோடு கூட எழுந்திருப்போம். இதுதான் இயேசு கிறிஸ்து மரித்ததுனால் நமக்கு கிடைக்கிறதான ஒரு பாக்கியம். இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு கூட எழுந்ததுனால நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கிறதான எல்லா நன்மைகளும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் சொன்னா, எப்படி மரணத்தில் நாம் இணைக்கப்படுவோமோ அது போல உயிர்த்தெழுதலில் நாம் இணைக்கப்பட்டிருப்போம். மரணத்தில் நாம் இணைக்கப்படவில்லைன்னு சொன்னா உயிர்த்தெழுதலில் நாம் என்ன செய்ய மாட்டோம்? பங்கு பெற மாட்டோம், இணைக்கப்பட முடியாது. ஆகையினால மரணத்தில் இணைக்கப்பட நம்மை நாம விட்டு கொடுப்போம். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, நானும் உம்மை போல என்ன செய்யணும்? மற்றவர்களுக்காக நன்மை செய்கிறவராக காணப்படும் காணப்படணும். இது வசனம் சொல்லுது அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்துல, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியிலே நிரம்பி நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். அவர் எப்படி சுற்றித் திரிந்தாரா? நல்ல செய்கிறவராகவே அவர் காணப்பட்டார் சொல்லி வசனம் சொல்லுது. நாம கூட எப்படி இருக்கணும்? அவருடைய பிள்ளையாகிய போலீஸ்காரன் பிள்ளை திருடனா இருக்கக்கூடாது. போலீஸ்காரன் பிள்ளை எப்படி இருக்கணும்? போலீஸ்காரன் மாதிரி என்ன நீதியா நடக்கணும். டாக்டர் பிள்ளை நோயாளியா இருக்கக்கூடாது. டாக்டர் பிள்ளை என்ன செய்யணும்? ஆரோக்கியமா இருக்கணும். டீச்சர் பிள்ளை மக்கா இருக்கக்கூடாது, நல்லா படிக்கிற பிள்ளையா இருக்கணும். அதுபோல நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? நாம் ஆராதிக்கிற தேவன் அன்பானவர். நாமும் அன்பாவே இருக்கணும். அப்படி அன்பாக இருப்போம் சொன்னா அவரோடு இருந்ததுக்கான ஒரு பாக்கியம் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யும். நாமே நாமே விட்டு கொடுப்போம், தலையில தாழ்த்துவோம். ஆண்டவர் சமூகத்துல வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, நீங்க உயிரோடு கூட எழுந்ததுக்கான ஒரு நன்மையை நான் பெற்றுக்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த உலகத்துல இருக்க எல்லா மக்களும் நம்புறாங்க, இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார்? இந்த பூமியில பிறந்தாரு, மரித்தாரு, மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தாரு சொல்லி எல்லா மக்களும் சொல்றாங்க.
ஜெபம்.
நாங்களும் சொல்றோம் ஆண்டவரே, நானும் அதற்கு சாட்சியாக இருக்கிறேன். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, நீர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து எனக்காக நீர் இந்த பூமியிலே மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்திரும் நான் விசுவாசிக்கிற நம்புற ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவர். ஆண்டவரை கேட்போம், கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே எங்களுக்கு மனம் இறங்கும், எங்களுக்கு மனம் இறங்கும் ஆண்டவரே. அப்பா மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீர் என்பது உலக மக்கள் மாத்திரமல்ல ஆண்டவரே, நாங்களும் கூட நம்புறோம் ஆண்டவரேப்பா. நீ உயிர்த்தெழுந்தபடினால எங்களுக்கு கிடைக்கக்கூடியதான எல்லா பாக்கியங்களும் நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே நாங்களும் அப்பா உயிரோடு கூட எழுந்திருக்க இந்த நிறைவான கிருபையை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே மரணத்திலே இணைக்கப்பட்டு உயிர்த்தெழுதலே நாங்களும் இணைக்கப்பட எங்களுக்கு உதவி செய்வீராக ஐயா, உதவி செய்வீராக. உம்முடைய அன்பை ஆண்டவரப்பா நம்ம மற்றவர்களுக்கு நாங்கள் ஆண்டவரப்பா காண்பிக்க, பிரதிபலிக்க செய்ய உதவி செய்வீராக. நீர் அன்பா இருக்கிறது போல நாங்களும் கூட அன்பா இருக்கத்தக்கதாக எங்களை காண்கிறவர்கள், எங்களோடு கூட பேசுகிறவர்கள், எங்களோடு கூட பழகிறவர்கள், எங்களுடைய உற்றார் உறவினவர், ரத்த சம்பந்தப்பட்ட நட்பு சம்பந்தப்பட்ட ஒவ்வொருவருக்கும் அன்பா நாங்கள் ஆண்டவரப்பா அன்பாய் செயல்பட, அன்பாய் எங்களை வெளிப்படுத்த, எங்கள் மூலமாக அப்பா ஒளி வீசத்தக்கதாக ஆண்டவரே நீ இது பூமியிலே உயிரோடு எழுந்தது நிமித்தமாக உண்டான ஒளி எங்களுடைய வாழ்க்கையிலும் உண்டாகத்தக்கதாக வீசத்தக்கதாக, மற்றவர்கள் அதன் மூலமாக வெளிச்சத்தை கண்டு இருளை விட்டு வெளிச்சத்தை அப்பா கண்டு வெளிச்சத்தை வாழ ஆண்டவரே நாங்கள் ஒளியாக வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களை அப்பா நாங்கள் விட்டு கொடுக்கிறோம், இந்த சமூகத்தை விட்டு கொடுக்கிறோம் ஆண்டவரே, விட்டு கொடுக்கிறோம் ஆண்டவரே, அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாலை வேளையில் அப்பா நாங்கள் ஒரு சிலராக இருந்தாலும் உம்மை ஆராதிக்க முடியாக, உயிர்த்தெழுந்த நல்நாளிலே உம்மை ஆராதிக்க முடியாக, உம்மை தொழுது கொள்ள முடியாக, உம்மோடு கூட அப்பா ஆண்டவரே அப்பா நாங்களும் உயிரோடு கூட எழுந்திருக்கத்தக்கதாக தெய்வமே நீர் எங்களுக்கு பாராட்டினீரே, இரக்கத்திற்காக நன்றி செலுத்துறோம் ஐயா.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே நன்றி செலுத்துறோம் ஐயா. எங்களை தாழ்த்துறோம், உங்களுடைய சமூகத்தில் விட்டுக் கொடுக்கிறோம். தொடர்ந்து அப்பா எங்களோட கிரியை செய்வீராக. இந்த ஆராதனையில வந்து வந்து ஆண்டவரேப்பா பங்கு பெற்றதான ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நான் ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரேப்பா. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தேவன் தாமே சமாதானத்தை கட்டளிடுவீராக, ஆண்டவர் சந்தோஷத்தை கட்டளிடுவீராக, கவலை கண்ணீரெல்லாம் மாற்றுவீராக, தேவையெல்லாம் சந்திப்பீராக ஐயா. இன்னும் அதிகமாக வசனத்தை வாசிக்க, வசனத்தை கேட்க, செபிக்க அப்பா அந்த வசனத்தின்படியே வாழ ஆண்டவர் உதவி செய்யுமா செபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே எங்களை காண்கிறவர்களெல்லாம் அப்பா ஆண்டவரே உம்மை காணத்தக்கதான ஒரு வாழ்க்கை எங்களே உண்டாக உதவி செய்வீராக. என்னுடைய பேச்சுக்கள், உடைய கிரியைகள், எங்களுடைய நடக்கையெல்லாம் ஆண்டவரே உம்மை வெளிப்படுத்தத்தக்கதாக ஆண்டவரே எங்களை நாங்கள் விட்டுக் கொடுக்கிறோம், விட்டுக் கொடுக்கிறோம், விட்டுக் கொடுக்கிறோம் ஐயா. தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுமே அவருடைய பரிசுநாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென். நம்முடைய.